வணக்கம். திருப்பூர் ரிதன்யா வழக்கு பல பேர் பேசியிருக்காங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதில் சில விஷயங்கள் நாம் குறிப்பிட்டு பேச வேண்டியதாக இருக்கு. பையன் வீட்டில் நல்ல பணக்காரர்கள், இவங்க பொண்ணு வீட்லேயும் நல்ல வசதியானவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காகவே திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பையன் நல்ல பையனா, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா, இதெல்லாம் யாருமே பார்க்கறது இல்லை. வசதி இருக்கா, கார் வச்சிருக்காங்களா, இவங்க வால்வோ கார் கொடுத்துருக்காங்க, ஏதோ மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களாம், இரநூறு சவர நகை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பண்ணியும் அந்த பொண்ணு ரெண்டு மாசம் வாழ்ந்திருக்கு, அவ்வளவுதான். ரெண்டு மாசத்துலயும் அது படாத துன்பம், சொல்லன்னா துயரம், யாருமே படாத துன்பம் அது பட்டிருக்கு. பல முறை தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லியிருக்கு, அதையும் அவங்க கேட்கல. அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, எல்லா அப்பாவும் அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் இருக்குமா பாத்துக்கமா அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்கிட்ட சொல்லியிருக்கு, அவங்களும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லியிருக்காங்க. கடைசியில் அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, வேற வழியே இல்லாம மருந்தை குடிச்சு சூசைட் பண்ணிடுச்சு. புரியுதுங்களா? அப்ப வெளியில் சொல்ல முடியாத பல துக்கங்களை, பல விஷயங்களை அதை தனக்குள்ளே மூழ்கிவிட்டு முழுங்கி இறந்து போச்சு. ஆனா எங்க மாமனார் டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. வீட்டுக்காரன் சைக்கோ மாதிரி பண்ணியிருக்கான், மாமனார் ரொம்ப டார்ச்சர். மாமனாருடைய டார்ச்சர் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கங்க அவர் என்ன டார்ச்சர் பண்ணியிருப்பாரு. நான் சைக்காலஜிக்கலாக அதை நான் சொல்றேன். இந்த மாதிரி பல வழக்குகள் அடுத்தடுத்து நான் இந்த மாதிரியான வழக்குகள் பத்தி நான் அடுத்தடுத்து சொல்றேன். இதுல வந்து மாமனார் வந்து அந்த பொண்ணை வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு. இதுல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை அந்த பொண்ணு சொல்ல வெக்கப்பட்டுன்னு தயங்கிக்குன்னு தன்னையும் அசிங்கமா நினைப்பாங்க, மாமனாரையும் அசிங்கமா நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தையும் அசிங்கமா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிடுச்சு. ஆனா டார்ச்சர் நான் சாதாரண டார்ச்சர் பண்ணல, செக்ஷுவல் டார்ச்சர் பண்ண போய் தான் அந்த பொண் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டது. இதுதான் இது என்னோட ப்ரொடிக்ஷன், புரியுதுங்களா? இதனால உடனே உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, தப்பா சொல்றீங்க அப்படியெல்லாம் கிடையாது. எந்த விஷயத்தையுமே தப்பாவோ சரியாவோலாம் உங்க பேச முடியாது. நாங்க என்ன நினைக்கிறோமோ, எங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் சொல்லுவேன். எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. இப்ப அவங்க மேல என்ன வழக்கு போட்டிருக்காங்க? அதாவது தற்கொலைக்கு தூண்டியதான வழக்கு. அது ஒரு பத்து வருஷம் தண்டனை வரும் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெண் தரப்பு வீட்டில் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, வரதட்சணை கொடுமை அதையும் போடுங்க, அதுவும் போட்டு அது ஒரு ஏழு வருஷமோ பத்து வருஷமோ வரும், அதையும் சேர்த்து போடுங்கன்னு இப்போ போலீஸை வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க பெண் வீட்டில். ஆனா போலீசார் எதையுமே காதுல வாங்காம கமக்கமா இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு இப்ப திருப்பூருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டா என்ன தகவல் வருதுன்னா, அந்த பையன் இருக்கானியா, அந்த ரிதன்யா மாமனார் இருக்காரியா, மாமனார் வீட்டில் அந்த தாத்தாவுக்கு வந்து அவங்க அந்த குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பம், மேலிடத்துல சொல்லி இந்த வரதட்ச வரதட்சணை கொடுமை பிரிவு, அதாவது டௌரி ஹராஸ்மெண்ட், டௌரி டார்ச்சர் போடாத அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கறதா கேள்வி நமக்கு வந்த தகவல். புரியுதுல? பொண்ணை கொடுக்குறவங்க மாப்பிள்ளை படிச்சிருந்தா போதாது, வசதியா இருந்தா போதாது, அவனுடைய கேரக்டர் பார்க்கணும், அந்த குடும்பத்துடைய கேரக்டர் பார்க்கணும், மாமனார் மாமியார் எப்பேற்பட்டவங்க பார்க்கணும். அதெல்லாம் பார்க்காம தொப்புக்கட்டியேன்னு பொண்ணு எடுத்து கொடுத்துறது. பொண்ணு சொல்லுது அப்படின்னா கன்சிடர் பண்ணணும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை கேட்கணும். கேட்கறதுக்கு அப்பா அம்மாவுக்கு நாதி இல்லை. வசதி படைச்ச குடும்பமாச்சே, வசதி படைச்ச குடும்பத்துல தான் இந்த மாதிரி நாதாரி தனமெல்லாம் நடக்கும், அயோக்கிய தனமெல்லாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்கும், நடந்து இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஒவ்வொரு எபிசோடா சொல்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி பெண்கள் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போகிற பெண்கள் இது போன்று பிரச்சனைகள் வரும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க கையாளணும். அவங்க அவங்களையும் நீங்க சண்டை போட்டக்கூடாது, வெறுத்துக்கூடாது, முறைச்சக்கூடாது. அவங்க கூடவே நீங்க டிராவல் பண்ணணும். இல்லைன்னா உங்களை சாவடிச்சிருவாங்க, இல்லைன்னா நீங்களே செத்து போயிடுவீங்க. இந்த மாதிரி ரிதன்யா பண்ண மாதிரி. அப்ப உங்களுக்கு வேற பிரச்சனை பெருசா இருக்கு, அப்பா அம்மா சொன்னா கேட்க மாட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்க சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ உடனே உங்களுடைய தோழிக்கு ஃபோன் பண்ணணும். உங்களுடைய தோழிக்கு ஃபோன் பண்ணி தோழியோடைய அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும். அவங்க உங்களுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய அம்மா அப்பா கேட்பாங்க. நீங்க சொல்றது கேட்க மாட்டாங்க. வேற ஒரு இடத்துல இருந்து சொன்னாங்கன்னா கேட்பாங்க. அதனால உடனடியா நீங்க வந்து தற்கொலை முயற்சிக்கு போய் உங்களுடைய உயிரை மாய்ச்சிக்காதீங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடும். ஓ, அப்படின்னா இப்படிதான் தற்கொலை பண்ணிக்கணுமோ அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். தயவு செய்து தற்கொலை பண்ணிக்காதீங்க. இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்தது வாழ்வதற்காகத்தான். நீங்களே உங்களை அழிச்சதுக்காகவோ தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்காகவோ இல்லை. இயற்கையாக மரணம் வந்தா ஓகே, நீங்க தற்கொலை பண்ணிக்காதீங்க எக்காரணம் கொண்டும். எது வரும் காலத்துல இதை பார்க்கின்ற, இந்த காணொலியை பார்க்கின்ற பெண்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுக்காதீங்க. அதன் பிறகு பெண்ணை பெற்றவங்க ஏனோ தானோன்னு பொண்ணை கொடுத்துட்டா போதும் அப்படின்னு இருந்துடாதீங்க. அந்த பொண்ணு என்னெல்லாம் சித்திரவதை அனுபவிச்சிருக்கா அந்த இருபது எழுபது நாள்ல, அந்த எழுபத்தெட்டு நாள்ல என்னென்னலாம் சித்திரவதை அனுபவிச்சிருக்கா, அதாவது வாழ்நாள் முழுவதும் பட்ட கஷ்டத்தை ரெண்டு மாசத்தை பட்டுடுச்சு அந்த பொண்ணு. தெளிவா சொல்லிடுச்சு, டையிங் டெக்ளரேஷன் தெளிவா சொல்லிடுச்சு. என் நண்பரோட அவர் கேட்டார், இந்த மாதிரி இவங்க வந்து வீடியோல பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்களே அது செல்லுமா அப்படின்னும் போது அதான் நான் சொன்னேன், அந்த மாதிரி ஆடியோக்கள் வரும்போது அறிவியல் பூர்வமாக அதை டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. இந்த பொண்ணு குரல் தானா, இது எதிலிருந்து பேசுச்சு, எப்படி போச்சு, எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிச்சு, எல்லாமே காவல்துறை அறிவியல் பூர்வமாக அதை எடுப்பாங்க. எடுத்து தண்டனைக்குரிய விஷயங்கள் எடுத்து பண்ணுவாங்க போலீஸ். அதனால என்னுடைய இது என்னன்னா, பெண்ணை பெற்றவர்களோ ஆணை பெற்றவர்களோ பொண்ணை கொடுக்குறீங்களா, கொஞ்சம் சுதாரிச்சுன்னு அந்த குடும்பம் எப்படி அப்படின்னா பார்த்துட்டு யோசனை பண்ணி கொடுங்க. பொண்ணு உங்கள்கிட்ட குறை சொல்லிச்சுன்னா அதை கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. தயவு செய்து நீங்க காது கொடுத்து கேட்காதனாலதான் ரிதன்யா இன்னைக்கு மரணம் அடைந்திருக்கிறார். இது போன்ற ரிதன்யாக்கள் இனிமேலும் தன்னை மாய்த்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலி. அதே மாதிரி என்னுடைய நான் பார்த்த வழக்குகளில், நான் சந்தித்த வழக்குகளில் இந்த மாதிரி எவ்வளோ வழக்குகளை சந்திச்சிருக்கேன், அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிற அடுத்தடுத்த காணொலி காட்சியிலே உங்களுக்கு நான் பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.